Are getting dirty. Look at the state of my feet. I've got to try and get over there.
ஆனா இனிமேதான் உனக்கு பிரச்சனையே.
One more. Hmm.
Dude. Jigri danda doodh.
Sir sir கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு?
டேய், என்னடா பண்ண?
மைனர் குஞ்ச சுட்டுட்டேன்.
எங்கடா சுட்ட?
அதான் சொன்னனே.
காசுமலை.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை. She was in a psychic vibration.
You know how much I love her? அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தா என் நெஞ்சில இருந்து ரத்தம் வந்த மாதிரி.
உனக்கு துணையா என்னை இருக்க விடு. இவ்வளவு சொல்லி உனக்கு என்ன பிடிவாதம்? போ. நான் உன்னை விட்டு போக முடியாது. நீ என்னோட இருக்கவே கூடாது.
ஆனா இப்ப முடிவு பண்ணிட்டேன், நான் விளையாட வேண்டிய கிரவுண்ட் அது இல்ல, இதுதான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இல்ல இல்ல இன்னொன்னு உடனே அப்படி இப்படி நீ சொல்லிக்கிங்க. எங்களுக்கு அதை பத்தி
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
மணி
போ போ பாட்டுல போப்பா, திரும்பி பார்க்காத போ.
மணி
போ. அதனால தான் சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன் உங்ககிட்ட.
ஜெயிக்கிற பக்கம் நிக்கிறன், ஜெயிக்கிற பக்கம் ஜெயிக்கிற பக்கம் நிப்பவன் அல்ல வீரன்.
ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள் ஒரு நீ எந்த ஜாதியின் தப்பு பிறகு பள்ளி பருவத்தில் கூட உன் பிறருடன் நீ
கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலகம் உருண்டு பூலகமே. பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலகம் உருண்டு பூலகமே.
என்னாச்சு சார்? தலை சுத்துதா?
இனிமே வேணாம், விட்டுருவோம். தப்பு.
நான் இந்த வீட்ல இருக்கிறத விட இப்ப இவர் இந்த வீட்ல இருக்கிறதா முக்கியம். ராமாயணத்துல வர்ற ராவணனுக்கு பத்து தலைன்னா இவருக்கு ஒரே தலையில பத்து மூளைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எல்லாம் இவரை இவ்வளவு அவமானப்படுத்தியோம் அவர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இங்க இருக்காரு. ஏன் தெரியுமா?
என்ன வெட்டினீங்கன்னா உங்க அம்மா யாருன்னு தெரியாம போயிரும்.
இந்த சென்டிமெண்ட சொல்லியே இவன் எஸ்கேப் ஆகுறான்டா. போடா வாடா ஏச்சா போடா. ஐயோ நான் என்ன செய்வேன்?
இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?